ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். காவேரி விஜய்க்குள்ளே எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது. காவேரி சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்த உடனே ராகிணி அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ராகிணி வந்துட்டு வீடு ஃபுல்லாக வந்துட்டு காவேரியை தேடிட்டு இருப்பாங்க. எங்கே காவேரி இன்னும் காணோம், அவள் பாட்டுக்கு ஜாலியாக தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு. ஒம்பது மணி ஆச்சு, ஆள் இன்னும் வெளியில் வரவே இல்லையே. வெண்ணிலா பற்றின விஷயத்தை வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கா. இவன் நம்மளுக்கே வந்துட்டு தண்ணி காமிச்சிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கா போல இருக்கு. இங்கே பார்த்தா விஜய் சாதாரணமாக உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு பேப்பர் படிச்சுட்டு இருக்கான். ரெண்டு பேருமே வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க போல இருக்கு. நைட் ஃபுல்லாக இவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு தெரியல. இவ்வளோ லேட்டாக வந்துட்டு அவள் எழு எழுந்திருக்காம தூங்கிக்கிட்டு இருக்கா. இவளை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது, உடனே போய் அவளை நம்ம கூட்டிகிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூம் வழியாக போவாங்க. ரூம் வழியாக போனதுமே கரெக்டாக காவேரி எழுந்து உட்காந்துருப்பாங்க. காவேரியை பார்த்ததுமே வந்துட்டு டென்ஷனாக ஆரம்பிச்சிருவாங்க. என்னடி நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிகிட்ருக்க? வெண்ணிலா பற்றின விஷயத்த உடனே விஜய் கிட்ட சொல்லி வெண்ணிலாவை ஆசிரமத்துலேருந்து கூட்டிகிட்டு வரணும், இங்கே எல்லாமே வந்துட்டு வெண்ணிலாக்கு நம்ம பண்ணணும்னு சொன்னல, நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? உன் புருஷன் உயிருக்கு உயிராக லவ் பண்ண ஒரு பொண்ணு அங்கே வந்துட்டு ஞாபகத்தெல்லாம் இழந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒரு ஆசிரமத்தில் அனாதை மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ முக்கியமான உறவு வெண்ணிலாக்கு இங்கே இருக்கும்போது அந்த பொண்ணு வந்துட்டு அங்கே ஆசிரமத்தில் அனாதை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் நீ பாட்டுக்கு இங்கே சந்தோஷமாக இருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட விஜய் கிட்ட உடனே வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லி அடுத்த ஏற்பாடு பண்ணணும் தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி திரும்பவும் கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க. ப்ளீஸ் ராகினி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, இந்த விஷயத்த வந்துட்டு நான் எப்படி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, ஆனால் நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன். இது சொல்லாமல் மறைச்சி வைக்கிறதுக்கு நான் ஒன்றும் வந்துட்டு அந்தளவுக்கு மோசமான ஒரு ஆளெல்லாம் கிடையாது. இல்லை சொல்லாமல் சொல்லாமல் நான் மறைச்சி வச்சாலும் என்றைக்கா இருந்தாலும் இது தெரிய தான் போகுது. பட் அதுக்காக வந்துட்டு நான் இப்போ என்னால் சொல்ல முடியாது. அவர்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. அவர் என்னை வேண்டான்னு சொல்லிடுவாரோ, இல்லை வந்துட்டு அவர் என்னை வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லிடுவாரோன்ற பயத்தில் கூட கிடையாது. அவருக்கு வந்துட்டு இது ரொம்ப மனசு சங்கடமாக இருக்கும். அவர் இந்த வலியை தாங்கிக்க முடியாமல் யோசிப்பார். அதெல்லாம் யோசிக்கும் போது தான் எனக்கு பல வந்துட்டு திங்கிங் போயிட்டுருக்கு மனசுக்குள்ளே. அதனால தான் நான் இப்போ தயங்கிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினி ஓவராக பேசுவாங்க. நீ எவ்வளோ வாய் அடிப்ப, எவ்வளோ திமிராக பேசுவ, இப்போ நீ என்கிட்ட கெஞ்சிறத பார்த்தா எனக்கு உன்னை பார்த்தா சிரிப்பு தான் வருது, பாவ கூட பட முடியல. நீ என்ன லேசுப்பட்டாளா? இப்போ தேவைன்னு வரும்போது நீ என்கிட்ட கெஞ்சுற மாதிரி ஆக்ட் பண்ணுற. இதுவே வந்துட்டு நிலமை மாறிச்சுன்னா நீ அப்படியே திரும்பி என்னை அடிக்க ஆரம்பிப்பல்ல, அதனால உன்னை லேசாவெல்லாம் எடை போடவே கூடாது அப்படிங்கும் போது காவேரிக்கு கோவம் வந்துடும். காவேரிக்கு கோவம் வந்தோடனே, என்ன நீ ஓவராக பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்க, நீ போய் விஜய் கிட்ட சொல்கிறதுனா சொல்லு வெண்ணிலாவை பற்றி, அடுத்து என்ன பண்ணணும், இல்லை வந்துட்டு என்ன நான் பையனும் பண்ணணுங்கிறது எனக்கும் தெரியும். நீ விட்டால் வந்துட்டு என்னை ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்ருக்க, எங்களோட எமோஷனோடு நீ ரொம்ப விளையாடுற, நீ வேணால் போய் சொல்லிக்கோ அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்ல உடனே வந்துட்டு ராகினி வந்து மொபைல் எடுத்துகிட்டு விஜய் கிட்ட போயிடுவாங்க. விஜய் கிட்ட போனதுமே வந்துட்டு காவேரி ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. ஒருவேளை இவங்க உண்மையாலுமே வந்துட்டு வெண்ணிலா பற்றின விஷயத்த விஜய் கிட்ட சொல்லிடுவாங்களோன்னு இங்கேருந்து வந்துட்டு கை காட்டிகிட்டே இருப்பாங்க.
வேண்டாம், நான் தெரியாமல் கோவப்பட்டேன், நீ போய் சொல்லாத, சாரி, தெரியாமல் நான் வந்துட்டு உங்ககிட்ட ரியாக்ட் பண்ணிட்டேன், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சைகையிலேயே வந்துட்டு காவேரி சொல்லுவாங்க. ராகினி வந்து அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. நீ பாட்டுக்கு ஓவராக திமிரா வந்துட்டு என்கிட்டயே பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் கிட்ட போய் வந்துட்டு மொபைலை காட்டுவாங்க. மொபைலை காட்டி வந்துட்டு தூரத்தில் நின்று காவே காவேரி அதை கவனிச்சுட்டே இருப்பாங்க. பட் காவேரியை பயப்படுத்துகிற மாதிரி ராகினி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட ஒரு அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்பாங்க. இங்கே பாருங்கள் விஜய், இந்த மாதிரி ஒரு அட்ரஸில் என் ஃப்ரெண்டு இருக்காங்க ஒருத்தங்க, அவங்க என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்கள போய் நான் டேரெக்டாக மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், இந்த அட்ரஸ்க்கு நான் முன்ன பின்ன போனதே கிடையாது, யார்கிட்ட கேட்டாலும் தெரியல, அஜயும் இப்போ இல்லை, ஸோ லொக்கேஷன் போட்டு போனோன்னா இந்த அட்ரஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் உடனே யோசிப்பார், இவன் என்ன புதுசாக மொபைலெல்லாம் நீட்டி அட்ரஸ் எல்லாம் கேட்குறா, இவன் இந்தளவுக்கு நார்மலாக நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஆள் இல்லையே, ஒரு மாதிரி எதையுமே வந்துட்டு விதண்டாவாதமாகவும் திமிராகவும் நக்கலாகவும் இல்லை பேசிகிட்டு இருப்பான் என்கிட்ட, இவன் இவ்வளோ சாஃப்டாக வந்துட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்குறான்னா இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே திரும்பும்போது கரெக்டாக அங்கே காவேரி நின்று இவங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உடனே விஜய் நினைப்பார், காவேரி ஏன் அங்கே நின்று முழிச்சுக்கிட்டே இருக்கா எங்களை பார்த்து, காவேரி முகமே சரியில்லையே, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கா, ராகினி வந்து காவேரியை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காளே, என்னவா இருக்கும், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல, இந்த இதில் வேற வந்துட்டு அட்ரஸ் கேட்குறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் வந்துட்டு அட்ரஸை நிஜமாவே வந்துட்டு இந்த அட்ரஸ் அங்கே தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சமாளித்து ராகினி அனுப்பிடுவார். ராகினி உடனே உனக்கு அந்த பயம் இருக்கட்டும், இதை மேல் இனிமேல் என்கிட்ட ரிப்பீட் பண்ணணும்னு நினச்சானா நீ அவ்வளோதான், ஏதாவது வாய் விடணும் இல்லை வந்துட்டு என்கிட்ட திமிரா பேசணும்னு நீ நினச்சினாலே உன்னோட கெதி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சைகிலே வந்துட்டு மிரட்டிட்டு போயிடுவாங்க. உடனே விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்பாரு, என்ன காவேரி ஏன் நீ இவ்வளோ பதட்டமாக இருக்க, ஏன் கா ராகினியை பார்த்து ஒரு மாதிரி பதட்டமாகவும் பயத்துலேயும் வந்துட்டு பேசுகிற மாதிரி தெரியுது, ஏன் அவளை பார்த்து நீ டென்ஷன் ஆகுற, நேற்றுக்கு நீங்கள் எங்கே தான் போனீங்க, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ எதுக்கும் பதட்டப்பட படாத, நேற்றுலேருந்து உங்கள் முகமும் சரியில்லை, உன்னோட ஆக்டிவிட்டியும் சுத்தமாக சரியில்லை என்னன்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் நார்மலாக தான் இருக்கேன், நீங்கள் ரூமுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. உடனே அங்கே வச்சு விஜய் கேட்பார், என்னம்மா காவேரி நீ ஏன் இப்படி இருக்க, சம்திங் உங்ககிட்ட ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது எனக்கு, என் காவேரியை பற்றி எனக்கு தெரியாதா, அவள் நார்மலாக இருக்காளா அப்நார்மலாக இருக்காளான்னு கண்டுபிடிக்க கூட எனக்கு தெரியாதா என்ன, நீ ஏதோ ஒரு டிஸ்டர்ப் டிஸ்டர்பன்ஸில் இருக்க, எதுக்காக நீ டிஸ்டர்ப் ஆகிருக்கேன்னு தெரியல, அந்த விஷயத்தை தெரிஞ்சாதானே என்னால் ஏதாவது யோசிக்க முடியும், என்னால் சால்வ் பண்ண முடியும், நீ சொல்லாமல் உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன்னா எனக்கு எப்படி தெரியும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சொல்லு காவேரி அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன், நீங்கள் போய் இங்கே ஒர்க் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நேற்றுலேருந்து தலைவலியாக வேறு இருக்குது, பாரிஸ் கார்னரில் ஃபுல்லாக வந்துட்டு ஷாப்பிங் பண்ண டயர்டில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் சொல்லுவார், இங்கே பாரு இப்போ நீ ஆனா ஊனா வந்துட்டு உன் ஃபேமிலி ஃபேமிலி உன் அக்கா உன் அம்மான்னு ஓடிக்கிட்டே இருக்க, நீ ஏதோ வந்துட்டு டிஸ்டர்ப்டாக இருக்க கவலையாக இருக்கேன்னு உன் அக்காவை உன் அம்மாவெல்லாம் வந்துட்டு உன்கிட்ட சேர்த்து வச்சு திருப்பி பேட்சப் பண்ணி விட்டா நீ என்னடானா எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் உன் அக்கா அம்மான்னு சொல்லிட்டு நீ அங்கங்கே ஓடி போயிட்டே இருக்க, திருப்பி வந்துட்டு இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன்னா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் காவேரி, நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நீ எனக்காக வந்துட்டு யோசிக்கணும், என் கூட ஹாப்பியாக இருக்கணுங்கிறதா என்னோட மோட்டிவ்.
நீ இதை வந்துட்டு நீ சேர்ந்ததவே காரணமாக வச்சு நீ அங்கேயே போய்கிட்டு இருந்தேன்னா திருப்பி நானே வந்துட்டு நீ ஏதாவது சொல்லி விட்டு உங்களுக்குள்ளே சண்டை வர வச்சுடுவேன். அப்போ தான் நீ அங்கே போகாமல் இருப்ப, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ, அட்லீஸ்ட் புலம்புறதுக்காவது அழுகிறதுக்காவது என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லைங்க அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நான் கண்டிப்பாக உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், சாரிங்க உங்களை நான் இவ்வளோ ஹர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி ஓகே காவேரி, நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ ஃபஸ்ட்டு உன் உடம்பை கிளியர் பண்ணிவிட்டு நீ வந்துட்டு எனர்ஜிக்காக எனர்ஜெட்டிக்காக இருந்தால் தான் வந்துட்டு ஏதாவது பண்ண முடியும், அப்போ தான் வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு உன்னால் எதையுமே யோசிக்க முடியும், நீ ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த்தியாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் இப்போ ஆஃபீஸ் கிளம்ப போகிறேன், எனக்கு ஒன்றே ஒன்று கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வருவார் விஜய் காவேரி கிட்ட. உடனே காவேரி அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் ஃபஸ்ட்டு குளிக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் லைட்டாக தள்ளி விட்ட மாதிரி காவேரி டக்குன்னு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவாங்க. விஜய்க்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹர்ட் ஆயிடுவார். என்னாச்சு, இவன் ஏன் காவேரி இப்படி பிஹேவ் பண்ணுறான்னு தெரியலையே, இவ்வளோ க்ளோஸாக என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா எல்லாமே நார்மலாக தானே போச்சு, ஒருவேளை முந்தா நேற்று நைட்டு நடந்ததில் வந்துட்டு அவள் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகிட்டாளா, ஒருவேளை அந்த விஷயம் அவளுக்கு பிடிக்கலையான்னு தெரியலையே, நம்ம தான் ஓவர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டோமா, அவளோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம தான் வந்துட்டு ஓவராக அவகிட்ட வந்துட்டு உரிமை எடுத்துக்கிட்டு எல்லாமே நம்ம பண்ணிட்டோமான்னு தெரியலையே, அன்னையிலேருந்தே வந்துட்டு அவள் ஒரு மாதிரியாக தான் இருக்கா அப்படின்ற மாதிரி இவர் வேறு மாதிரி யோசிப்பார். காவேரி பாத்ரூம்குள்ளே போயிட்டு ரொம்பவே அழுகுவாங்க. சரி நீ இவருக்கு என்கிட்ட இவ்வளோ அன்பை காட்டணும், பாசத்தை காட்டணும், இவர் எனக்காக ஏங்குறாரு, எனக்காக டைம் கொடுக்கணும்னு சொல்லி ஏங்குறாரு, பட் இவருக்காக வந்துட்டு நான் எதுவுமே பண்ண முடியலையே, ஒரு சரியான ஒய்ஃபாக கூட என்னால் நடந்துக்க முடியலையே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, இவர் ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு எனக்காக என் பாசத்துக்காக ஏங்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவர் என்கிட்ட வந்துட்டு நெருங்கி வரும்போது கூட என்னால் வந்துட்டு நார்மலாக அவரோட ஒய்ஃபாக நடந்துக்க முடியல, வெண்ணிலாவோட அந்த உறுத்தல் வந்துட்டு இருந்துக்கிட்டே இருக்குது, நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன்னு சுத்தமாக எனக்கு தெரியலையே, பேசாமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு இன்றைக்கே போய் இப்போவே போய் இந்த செகண்டே இந்த உண்மையெல்லாம் சொல்லிடலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப கவலைப்பட்டு பாத்ரூம்குள்ளே நின்று அழுதுட்டுருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்காக நிவினை வந்துட்டு நான் வேண்டான்னு சொன்னங்கிறது எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. என்னோட இடத்துல ராகினியை உட்கார வச்சு அந்த இடத்த பார்த்த அந்த சுச்சுவேஷனை பார்த்த அந்த ஒரு செகண்ட்லேருந்து நிவினை வந்துட்டு என் வாழ்க்கையிலேருந்து தூக்கி வீசிட்டேன். அன்னையிலேருந்து வந்துட்டு நிவின் வந்துட்டு நமக்கானவர் இல்லை அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன். அதே மாதிரி இப்போ நான் இருக்கிற இடம் எனக்கானது, விஜய் என் புருஷன், அந்த இடத்துல வெண்ணிலா வந்துட்டு நான் எப்படி உட்கார வைக்க முடியும், ஏன் விஜயை என் புருஷனை எப்படி வெண்ணிலாவுக்கு நான் விட்டு கொடுக்க முடியும், இதெல்லாம் வந்துட்டு என்னால் கனவுல நினச்சாலும் முடியாது, இது சாத்தியமே இல்லாத ஒன்று, இவர் எனக்கானவர், நான் எனக்கு தான் எல்லா உரிமையுமே இருக்குது, வெண்ணிலா வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி அந்த கடவுளே வந்தாலும் சரி என்னோட விஜயை வந்துட்டு நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்பவே அழுகுவாங்க. இருந்தாலும் வந்துட்டு நம்ம வெண்ணிலா பற்றின உண்மையை வந்துட்டு சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே தப்பு. அவர் உயிருக்கு உயிராக நேசித்த ஒரு பொண்ணு இவ்வளோ நாளாக இவ்வளோ வருஷமாக தேடிட்டு இருந்த ஒருத்தி வந்துட்டு அட்லீஸ்ட் உயிரோடு இருக்கா நல்லாவாது இருக்கான்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாலாவது அவர் அடுத்தது என்ன முடிவெடுக்கணுமோ முடிவெடுப்பார். நம்ம இப்படி வந்துட்டு செல்ஃபிஷாக யோசிச்சு, செல்ஃபிஷாக கிடையாது நம்ம இதில் யோசிக்கிறதுல, இதில் சுயநலமாலாம் நான் இல்லவே இல்லை. விஜய் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு டிஸ்டர்ப் ஆயிடுவான்ற ஒரு காரணத்துக்காக தான் யோசிக்கிறேன். அதுவும் போக என்னோடய புருஷனை வந்துட்டு இன்னொருத்தி பற்றி இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்கறத நினச்சாலும் எந்த ஒரு பொண்ணுக்கு கவலை இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு திங்கிங் தான் எனக்கு இருந்துகிட்ருக்கு. எப்படினாலும் வந்துட்டு நான் இந்த உண்மையை சொல்ல தான் போகிறேன். பேசாமல் இதை நம்ம தாத்தா கிட்டே ஏன் சொல்லக்கூடாது? தாத்தா கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லி இந்த வெண்ணிலா உண் உயிரோடு இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி அவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சு விஜய் கிட்ட வந்துட்டு தாத்தாவையே பேச சொல்லிடுவோமா? ஏன்னா வந்துட்டு நான் விஜய் கிட்ட சொல்லும்போது அவரோட எமோஷன் வந்துட்டு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்துட்டு அவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவார். தாத்தா வந்துட்டு இதை பொறுமையாக மெச்சோர்டாக ஹேண்டில் பண்ணுவார். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்ற அட்வைஸ் கூட சொல்யூஷன் கூட வந்துட்டு அவர் தெள்ள தெளிவாக வந்துட்டு அவர் வயசுக்கு யோசித்து சொல்லுவார். இந்த விஷயத்தை வந்துட்டு தாத்தா கையில் ஒப்படைக்கிறது தான் சரியான இதுன்னு எனக்கும் தோணுது. ராகினியாவது பசுபதியாவது அஜயாவதுங்கிறது எதையுமே யோசிக்காமல் முதல்ல போய் நம்ம தாத்தா கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லணும். விஜய்க்கும் எனக்கும் எந்த இடைவெளியும் வந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி வராமல் தாத்தா என்ன பண்ணணுமோ பண்ணுவார் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்தது நம்ம நிவின் யமுனாவை காமிப்பாங்க. யமுனா நிவின் கிட்ட வந்து திரும்பியும் வந்து கோவமாக பேசுவாங்க. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு வரீங்க, நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, இங்கே உங்களுக்காக ஒருத்தி இருக்கான்ற ஒரு தாட்டு கூட ஒரு திங்கிங் கூட உங்களுக்கு வரமாட்டேங்குது. உங்களுக்கு நான் என்ன அவ்வளோ கேவலமாக போயிட்டேனா, என்னை எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு ஆக்ரோஷமாக பேசுவாங்க. உடனே நிவின் சொல்லுவார், நீ இப்படி முதல்ல பிஹேவ் பண்ணுறதையும் இப்படி டென்ஷன் ஆகி வந்துட்டு கோவப்படுறதையும் முதல்ல நிறுத்து. ஒரு பொண்ணுன்னா ஒரு பொண்ணாக பேசு, பொறுமையாக பேசு. இப்படி வந்துட்டு எல்லா விஷயத்தையும் நீ தப்பு தப்பாக ஹேண்டில் பண்ணேன்னா உன் மேலே இருக்க கொஞ்ச நெஞ்ச மரியாதை கொஞ்ச நெஞ்ச கன்சர்ன் கூட வந்துட்டு என்னை விட்டு கண்டிப்பாக போயிடும். அடுத்தது நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன நீ எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்க, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா நான்லாம் பேசினா உங்களுக்கு கத்துற மாதிரி தெரியும், காவேரி அக்கா வேணால் பேச சொல்லவா உங்களுக்கு ரொம்ப இனிமையாக தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல நீ ஸ்டாப் பண்ணு. இந்த மாதிரி காவேரி என்னையும் கம்பேர் பண்ணி பேசுகிறதோ இல்லை சேர்த்தி வச்சு பேசுகிறதையோ முதல்ல நிறுத்து, அப்போ தான் வந்துட்டு நீ உருப்பிடுவ. என்ன சின்ன புள்ளத்தனமாக வந்துட்டு இப்படி என்னையும் காவேரியும் எப்போ பார்த்தாலும் சேர்த்தி வச்சு சேர்த்தி வச்சு பேசிகிட்டு இருக்க, கொஞ்சமாவது சென்சிபிளாக பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் அவ ஞாபகத்தில் தானே வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஒரு நல்ல ஹஸ்பண்டாக நடந்துக்காமல் இருக்கீங்க, பின்ன நான் அவளை திட்டாமல் வேறு யாரை திட்ட முடியும், எல்லாத்துக்கும் அதுதானே காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாத்துக்கும் அது காரணம் கிடையாது, உன் கேரக்டர் தான் காரணம். காவேரி உன்ன மாதிரி கிடையாது, செல்ஃபிஷாக எப்போவுமே யோசிக்க மாட்டா, செல்ஃபிஷாக வந்து எப்போதுமே எதையும் யாருக்காகவும் நினைக்க மாட்டா, மற்றவங்களுக்காக தான் வந்துட்டு எல்லாமே யோசிப்பா. பட் நீ அவளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்க, யாரை பற்றியும் கவலை கிடையாது, யாரோட எமோஷனை பற்றியும் கவலை கிடையாது, யாரோட பிரச்சனை பற்றியும் கவலை கிடையாது, தான் நல்லா இருந்தால் போதுன்ற தாட் உனக்குள்ளே இருக்க வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே முடியாது. நான் உன்னை ஒரு ஒய்ஃபாக கிடையாது, ஒரு ஃப்ரெண்டாக கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். நீ காலம் முழுக்க இப்படியே தான் என் கூட இருந்தே வந்துட்டு டிஸ்டன்ஸில் இருந்தே வந்துட்டு கஷ்டப்படணும், அதனால் உன் கேரக்டரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ட்ரை பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில் கிளம்பிடுவார். வெளியில் கிளம்புனதுமே வந்துட்டு குமரன் அண்ணா கால் பண்ணுவார்.
குமரன் அண்ணாட்ட கால் பண்ணதுமே அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க அப்படின்னு கேட்க குமரன் சொல்லுவார், என்னடா நிவின் நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன், எப்படி இருக்க, எல்லாம் ஓகேவா, எல்லாம் சால்வ் ஆகிடுச்சா, அம்மாவெல்லாம் சரி பண்ணிட்டியா அப்படின்னு மாதிரி கேட்க, இப்போ அம்மா பிரச்சனை கூட பெரிய பிரச்சனையாக இல்லைண்ணா, இந்த யமுனா பிரச்சனை தான் எனக்கு ரொம்ப வந்துட்டு தலைவலியை கொடுக்குது. இவன் என்னன்னா இப்படி பண்ணிகிட்ருக்கா, ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன் வீக்காக வந்துட்டு ரொம்ப அமைதியாக வந்துட்டு எல்லாத்தையும் தள்ளி கொடுத்து போயிட்டு இருந்தா, இப்போ வர வர வந்துட்டு அவளோட பிஹேவியரே சரியில்லை, எதுக்கு எடுத்தாலும் கத்துறது, வீட்டில் ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, என்னை நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறான்னா, அவள் ரொம்ப வந்துட்டு இம்மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. கேர யமுனாவோட கேரக்டர் தெரிஞ்சும் வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து எனக்கு இப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கிட்டீங்கல்ல, இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டீங்கல்ல, என் கேரக்டருக்கும் யமுனா கேரக்டருக்கும் எப்படின்னா ஒத்து போகும் அப்படின்ற மாதிரி கேட்க குமரன் யோசிப்பார். இவன் யோசிக்கிறதும் கரெக்டு தான், யமுனாவை பற்றி நம்மளுக்கு தெரியாதா, இங்கே இருக்கும் போதே யமுனா சின்ன விஷயத்துக்கே ஓவராக கத்துவா, எல்லாத்தையும் மிரட்டுவா, தனக்கு தனக்குன்னு யோசிப்பா, எப்போவுமே சுயநலமாக யோசிப்பா. இப்போ அதே வேலையை தான் அங்கேயும் போய் பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன். பாவம் நிவின் ரொம்ப கஷ்டப்படுறான் போல இருக்கு அவளை வச்சுட்டு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நிவின் கிட்ட சொல்லுவார், நிவின் இதெல்லாம் சரியாயிடும்டா நிவின், கொஞ்ச நாள் தான், அவளும் சின்ன பொண்ணு தானே, இப்போ தானே மேரேஜ் ஆயிருக்கு, உங்களுக்குள்ளே வந்துட்டு வேறு வேறு ஒப்பீனியன் வேறு வேறு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் செய்யும், இதெல்லாமே வந்துட்டு எனக்குமே இருந்துச்சு, இதெல்லாமே நானும் ஃபேஸ் பண்ண ஒன்று தான், பட் இப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு கிளியர் கிளியரன்ஸ் தெரிஞ்சிருச்சு எனக்கும், ஸோ இப்போ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, அதே மாதிரி தான்டா உனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் இன்ஃபேக்ட் காவேரியும் விஜய் எடுத்துக்கிட்டா விஜயெல்லாம் காவேரி ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காரு, எங்ககிட்டலாம் எப்படி மோசமாக நடந்துக்கிட்டாருன்னு உனக்கே தெரியும், இப்போ எல்லாமே சரியாகி நார்மலாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நார்மல் ஆயிரும், அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேசி புரியவை நிவின். சாரி நிவின், எங்கள் மேலெல்லாம் எந்த தப்பும் கிடையாது, அவள் பண்ணது தாண்டா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு எல்லாருமே ஆளாயிட்டோம், மன்னிச்சிரு நிவின் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் ஏன்னா மன்னிப்பு கேட்குறீங்க, உங்கள் மேலெல்லாம் எனக்கு எந்த கோவம் கிடையாது, என்ன நினச்சி தான் எனக்கு வருத்தமாக இருக்குது, சரி என் பிரச்சனையும் என் கஷ்டத்தையும் நான் புலம்புறதுக்கு யார் இருக்கா, எனக்கு வேறு யாரும் கிடையாது, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நிவின் பார்த்துக்கோ, நான் கங்கா வேணால் வந்து யமுனா கிட்ட பேசி புரிய வைக்க சொல்கிறேன், நீ எதையும் வந்துட்டு பெருசுப்படுத்தாதடா, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண பழகிக்கோ, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ எவ்வளோ பொறுமைசாலி, ஒரு பிரச்சனையை வந்துட்டு நீ எப்படி என்னை விட வந்துட்டு கரெக்டான ஹேண்டில் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் அவளை மட்டும் பார்த்துக்கூடா, எதுக்கும் நீ பதட்டப்பட்டு எந்த தப்பான முடிவு எடுக்காதீங்க, ரெண்டு பேரும் கோவப்படாமல் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுங்க, நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவார். உடனே நிவின் திரும்பவும் யோசிப்பார், ஆமாம்ல காவேரியும்